இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் தியானத்துக்காக திருப்பிக் கொள்ளுவோம். யாத்திராகமம் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். இயேசுவிலே பிரியமானவர்களே, நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இஸ்ரவேல் மக்களை தேவன் எவ்வளவோ நன்மையான காரியங்களை நடத்தி அங்கே எகிப்தை விட்டு கானானை நோக்கி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு அற்புதங்களின் பொழுதும் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்கள் அடுத்ததாய் ஒரு பிரச்சனை வருகிற பொழுது தேவனை நோக்கி முணுமுணுக்கிறார்கள். இது போலதான் நம்முடைய வாழ்க்கையும். எகிப்தில இருந்து அவர்கள் புறப்பட்டு போன கானான் தேசத்தை போலதான் இந்த பாவமான பூமியில இருந்து கானான் என்ற பரலோகத்தை நோக்கி நாங்கள் போகிற பொழுது தேவன் நாம் கடந்து வந்த பாதையை நோக்கி பார்த்தோம் என்றா எத்தனையோ அற்புதங்களை செய்து நம்மை நடத்தி வந்திருப்பார். ஆனா முன்பதாய் ஒரு பிரச்சனை வருகிற பொழுது நாங்கள் தேவனை நோக்கி முணுமுணுக்கிறோம். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாத்திராகமம் பதினேழிலே அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது. எனவே தாகத்தால் தொண்டை வறண்ட பொழுது தேவனை நோக்கி முணுமுணுக்கிறார்கள், மோசேக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். இதுக்குத்தானே எங்களை கூட்டிக் கொண்டு வந்தீர், இதை விட நாங்கள் எகிப்திலே இருந்து நாங்கள் இறந்திருப்போம் என்று சொல்லி அங்கே முணுமுணுக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்தில் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் கானான் போய் சேரும் வரைக்கும் மன்னாவினால் தேவன் போஷித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த நேரத்தில் இவர்கள் தாகத்தினாலே தேவனை நோக்கி முணுமுணுக்கிற பொழுதும் மன்னா பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களாலே சிந்திக்க முடியவில்லை, மன்னாவை தருகிற தேவன் தண்ணீரையும் தருவார் என்று சிந்திக்க முடியவில்லை. ஆகவே நாங்கள் தேவன் கடந்து வந்த பாதையில் செய்த அற்புதங்களை கொண்டு இதுவரைக்கும் நடத்தின தேவன் இனிமேலும் நடத்துவார் என்பதை முதலாவது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் தான் மோசேயை பார்த்து தேவன் சொல்லுகிறார், அந்த கன்மலையை அடி என்று. அப்பொழுது கன்மலையை மோசே அடிக்கிறார். அந்த கன்மலையில் இருந்தே தண்ணீர் புறப்பட்டு அது ஜீவ நதியாய் கடந்து போகிறது. அந்த தண்ணீரை குடித்து அன்றைக்கு தாகத்தாலே அங்கே வறட்சியாய் இருந்த எல்லா மக்களும் குடித்து தங்கள் ஜீவனை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு வருவோம் என்றா ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்காவது வார்த்தை சொல்கிறது, அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று. பிரியமானவர்களே, நாங்கள் யோசிக்கலாம் எப்படி அந்த கன்மலை கிறிஸ்து என்று பவுல் சொல்கிறார் என்று. நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பழைய ஏற்பாடு அப்படியே புதிய ஏற்பாட்டை படம் பிடித்து காண்பிக்கிறது. மோசே போய் ஒரு கன்மலையை அடிக்கிறார்.
அது எதனை அடையாளப்படுத்துகிறது என்று சொன்னால், அந்த கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து ஜூதர்களினாலே அடிக்கப்பட்டு கல்வாரி சிலுவையிலே நமக்காய் பலியாவார் என்பதை அடையாளம் காண்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய மரணமானது ஜீவ தண்ணீரை நமக்கு அங்கே பெற்று தந்ததாய் இருக்கிறது. அதனாலதான் சமாரிய ஸ்திரீக்கு இயேசு சொன்னார், நானே ஜீவ தண்ணீர், என்னிடத்தில் வருபவனுக்கு ஒரு நாளும் தாகம் உண்டாகாது. எப்படி பழைய ஏற்பாட்டிலே அந்த கன்மலையிலிருந்து புறப்பட்ட தண்ணீரை குடித்து தங்கள் சரீர ஜீவனை காத்து கொண்டார்களோ, நமக்காய் அடிக்கப்பட்ட கன்மலையாகிய கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் நாம் ஆத்துமா என்ற அந்த காரியத்தை நாங்கள் ஜீவ நீரூற்றினாலே நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளுகிறோம். எனவே பிரியமானவர்களே, நம்முடைய கன்மலை யார் என்றால் கிறிஸ்துவானவராய் இருக்கிறார். எனவே எப்பொழுதும் நம்முடைய வீட்டை கன்மலையின் மீதே நாங்கள் கட்டி இருக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அப்படி கன்மலையின் மீது கட்டினவர்களாய் இருந்தால் என்னதான் புயல் வந்தாலும் என்னதான் வெள்ளம் வந்தாலும் நாம் ஒரு பொழுதுமே அசைக்கப்படுவதே இல்லை. எனவே பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் பல புயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கிற பொழுது நீங்கள் பல நேரத்துல திக்குமுக்காடி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். நான் என்ன செய்வேன், என்னை காப்பாற்ற யாருமே இல்லை என்று நீங்கள் சிந்திக்கலாம். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், காப்பாற்ற வல்ல ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எனவே இந்த நாளிலும் உங்கள் வீட்டை இயேசுவாகிய கன்மலையின் மீது கட்டுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஒரு நாளும் தாகம் உண்டாகாது. ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கை என்னதான் புயல் வந்தாலும் என்னதான் வெள்ளம் வந்தாலும் ஒரு நாளும் சேதப்படாதபடிக்கு தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். அதனாலதான் ரோமர் ஒன்பது முப்பத்தி மூன்று சொல்கிறது, அவரிடத்திலே விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு, கன்மலையானவரோடு தொடர்பில் இருக்கிறவன் ஒரு நாளும் வெட்கப்படாதபடிக்கு தேவன் அவனை பாதுகாக்கிறார் என்று சொல்லி. எனவே பிரியமானவர்களே, உங்கள் வீட்டை கன்மலையாகிய இயேசுவின் மீது கட்டுங்கள். அப்பொழுது அவர் எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொள்கிறவராய் இருக்கிறார். நாங்கள் கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, யாரெல்லாம் அப்பா மணல் மீது வீட்டை கட்டி இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் அந்த வீட்டை விட்டு கன்மலையான இயேசுவின் மீது வீட்டை கட்டத்தக்கதாய் தேவனே நீர் கிருபை பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் யாரெல்லாம் அப்பா வாழ்க்கையிலே வருகிற பலவித பிரச்சனைகளாலே பலவித போராட்டங்களினாலே ஆண்டவரே அங்கலாய்ப்புடனும் என்ன செய்வோம் என்ற வேதனையோடும் இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவரே கன்மலையின் மீது உம்மின் மீது அவர்கள் வீடை கட்டி சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் என்னதான் போராட்டம் வந்தாலும் இந்த உலகத்தின் போராட்டங்கள் பிசாசு கொண்டு வருகிற தந்திரங்களில் இருந்தவர்கள் பாதிக்கப்படாதபடிக்கு நீர் தாமே பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா காரியத்தையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.